கருவேல விருட்சம் மிக விசாலமானது. அரச விருட்சமும் பிரம்மாண்டமானது. எனினும் என்றேனும் சிந்தித்ததுண்டா? கருவேல விருட்சத்தினையே வெட்டி எடுத்து நாம் பயன்படுத்துகின்றோம். எனினும் அரச விருட்சத்தினை நாம் பூஜிக்கின்றோம். காரணம் யாதெனில், அரச விருட்சம் தன்னை தஞ்சமடைய வருபவர்களுக்கு நிழல் அளித்து இளைப்பாற்றுகிறது. தனது கிளைகளில் அநேக பறவைகளுக்கு அபயமளித்து இடமளிக்கிறது. எவரையும் காயப்படுத்தி விலக்குவதில்லை. குளிர்ந்த நிழலை பரிசாய் அளித்து களைப்பை நீக்குகின்றது. இந்த சிருஷ்டியிலும் கௌரவத்தை ஈட்ட விரும்பினால் அரச விருட்சம் போன்றே வாழ வேண்டும். சிறிதேனும் வழங்கவும் பழகுங்கள். ஆனந்தம், சுகம், மென்மை குணத்தை பகிர்ந்தளிக்க செய்யுங்கள். கருவேல மர முட்களைப் போல எவரையும் காயப்படுத்தாதீர்கள். கௌரவம் தன்னால் தாமுள்ள இடம் தேடி வரும். தனது மனம் பேரன்பால் நிறைந்து உரைக்கும். radharadha.